மாணவர்கள் கலந்து கொண்ட மொத்தம் பார்த்தீங்கன்னா அந்தமானில் நேபாளில் இருக்கிற மாணவர்கள் கலந்துனாங்க, மலேசியாவிலேருந்து மாணவர்கள் கலந்துனாங்க. இவங்களோட வந்து வெற்றி பெற்று இன்னைக்கு தமிழ்நாட்டை முழுக்க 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 சாம்பியன்ஷிப் எடுத்திருக்காங்க நம்ம மாணவர்கள். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து மாணவர்கள் ஓவரால் சாம்பியன்ஷிப் எடுத்திருக்காங்க. இது முதல் இடத்துல இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முறையாக நம்ம வந்து அந்தமானில் சிலம்பம் நடந்தது. இது வரைக்கும் சிலம்பம் எதுவுமே நடக்கலை. இதுதான் முதல் முறையாக சிலம்பம் போட்டி நடந்து நடைபெற்றது. இதில் வந்து மொத்தம் கலந்து கொண்ட மாணவர்கள் வந்து நூற்றி இருபது பேர் கலந்துனாங்க. இதில் எழுபது கோ கோல்டு மெடல் எடுத்திருக்காங்க, முப்பது வெள்ளி மெடல் எடுத்திருக்காங்க. அப்புறம் வந்து அங்கே வெங்கலத்தில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு மெடல் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி மாணவர்களுக்கு எடுத்து இன்னைக்கு பெருமை சேர்த்திருக்காங்க. நேபாள் கலந்துனாங்க, ம மலேசியா, சிங்கப்பூர், இது மாதிரி ஒரு ஆறு மா மா இதுலேருந்து கலந்துனாங்க. பெண்கள் வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டிலேருந்து மொத்தமே நூற்றி இருபது பேர் போனோம். இந்த நூற்றி இருபது பேர் நல்லா வெற்றி கண்டு மொத்தம் எழுபது கோல்டு எடுத்திருக்காங்க. சில்வர் வந்து முப்பத்தஞ்சு எடுத்திருக்காங்க, பிரான்ஸு ஒரு முப்பத்தஞ்சு எடுத்திருக்காங்க. என் பேர் விஜயன், நேஷனல் செக்ரட்டரி. கவர்மெண்ட் ஏற்கனவே சிலம்பத்துக்கு ஒரு மூணு விழுக்காடு ஒதுக்கி இருக்கு. அது நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். அது பேப்பரை யாருக்கும் சரியாக சேருதில்லை. அது நடைமுறை கொண்டு வரணும்னு நாங்கள் இன்னும் கேட்டுக்கிறோம். மூன்று விழுக்காடு இடையே இன்னும் நான்கு விழுக்காடு ஐந்து விழுக்காடு கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். மாணவர்கள் இப்போ இன்னைக்கு எது பார்த்தாலும் இன்னைக்கு சிலம்பம் தான் முக்கியத்துவமாக பசங்கெல்லாம் இன்னைக்கு விளையாடி கொண்டிருக்காங்க. இதில் நம்ம மாணவர்கள் தமிழ்நாட்டில் வந்து ஊக்கப்படுத்தினாங்கன்னா இன்னும் சில ஏழை எளிய மாணவர்கள் மேலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புங்க இருக்குது. அது முதல் அமைச்சர்கிட்ட நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். நன்றி, வணக்கம். மாநில செயலாளர் மாநில செயலாளர் சந்திரு.
மாநில செயலாளர் இருக்காங்க. இப்போ எல்லாருமே வந்து பசங்களை வந்து ஒவ்வொருத்தரும் உருவாக்கி அடுத்த கட்டத்துக்கு பசங்களை கொண்டு போய்கிட்டு நம்ம ஒய்ஜிஎஃப் மூலியமாக பசங்களுக்கு வந்து ஃபார்ம் ஒன்று எலிஜிபிள் பண்ணுறாங்க. இது காலேஜ் சீட்டு ப்ளஸ் ஸ்கூலில் வந்து நிறைய ஸ்கூலில் பசங்களுக்கு ஃபீஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க. இது மூலியமாக அநேக பிள்ளைகளுக்கு வந்து சிலம்பம் வந்து ஒரு ஊக்கமாக இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதனால வந்து பெற்றோர்கள் எல்லாமே ஸ்போர்ட்ஸில் வந்து கொஞ்சம் கண்டிப்பாக கவனத்தை செலுத்துனீங்கன்னா பசங்களை நம்ம வேறு லெவலில் கொண்டு போகலாம். ஏன்னா நிறைய பேர் அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணிட்டு வராங்க, இன்னமும் பண்ணுவாங்க. அதுக்கு நாங்கள் இது பண்ணோம். நன்றி. என் பேர் master Kalingan, S B K sports academy.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள if Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.